வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. விழிப்புணர்வு பதிவு இது. இப்போ உம்ராவுக்கு வரக்கூடிய சகோதரர்கள், பெண்மணிகள், அவங்க அவங்களுடைய உடைமைகளை வந்து ரூம்லேயே வச்சுட்டு போயிடணும். ஹரமுக்கு தவாஃபுடைய நேரங்களில் நம்முடைய பணம், காசு, நகைகள் இவையெல்லாம் அதிகமாக கொண்டு போகக்கூடாது. அதுபோல் மற்ற அந்த பகுதிகளில் இந்த உதவி செய்யக்கூடிய இடங்கள், இது மாதிரி உண்டான இடங்கள்ல சிலர் நம்மளுக்கு உதவி பண்ணுற மாதிரி வந்து மக்களை மாட்டி விடுற மாதிரி கோல்டை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ ஒருத்தவங்க விழுக போகிறாங்களேன்னு சொல்லி பிடிச்சாங்க. இப்போ இடையில மதீனாவுக்கு போகக்கூடிய பாதையில் தப்தீஸ் பக்கத்தில் உண்டான பெட்ரோல் பங்கில் வண்டி நிப்பாட்டினாரு. இப்போ அந்த நேரத்தில் கீழே ஆளை விழுக போகிறாங்கன்னு சொல்லி உதவி பண்ணுறங்காண்டி நம்ம ஹாஜியை பிடிச்சாங்க. பார்த்தா கையில் இருக்கக்கூடிய அந்த கோல்டு தங்க வலையில முக்கால் பவுன் உருவிட்டு போயிட்டாங்க. அதனால ஹாஜிகள் அவருடைய அந்த பொருட்களுடைய விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். அவங்க அவங்களுடைய பொருட்களை அவங்கவுங்க தான் பாதுகாத்துக்கணும் இன்ஷால்லா. இது மக்கா, மதீனா இது போன்ற இடங்கள் எதுவும் காணா போகாது அப்படின்னு நினைக்க வேணாம். சிலர் திருடக்கூடிய மக்கள் எங்கே வேணாலும் இருப்பாங்க. அதனால நம்ம வந்து நம்மளுடைய உடைமைகளை நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பொருட்களை ரூம்ல வச்சுட்டு போங்க, அதுதான் பாதுகாப்பு. ஹரமுக்கு தவாஃப் செய்ய போகும்போது பணங்களை எடுத்துட்டு போறதோ, நகைகளை கொண்டு போறதோ, மற்ற இதர ஐடி கார்டுகளை கொண்டு போறதோ அதெல்லாம் தவிர்த்துருங்க.